ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது மா அவிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மா வந்து எல்லா வகையான சாப்பாடுகளுக்கும் பயன்படுத்தத்தக்க மாதிரி மா எப்படி அவிச்சு கொள்கிறேன் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். புதுசாக சமையல் செய்கிறவர்களுக்கு இது ஒரு பிரியோசனமான பதிவாக இருக்குமென்று நம்புகிறேன். என்னென்ன சாப்பாடுகளுக்கெல்லாம் இந்த மாவை பயன்படுத்தலாம்ன்றதும் இந்த வீடியோவில் நான் சொல்லுறேன். முழுமையாக வீடியோவை பாருங்கோ. நான் இப்போ வந்து ரெண்டு கிலோமா அவிக்க போகிறேன். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிலோ பேக்கெட். அதுக்கு வந்து நான் வந்து இதில் தண்ணியெல்லாம் விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதெல்லாம் நான் அவிக்க போகிறேன். இட்டலி பானையிலேயும் அவிக்கலாம். இட்டலி பானையில் அவிக்கிறேன்னா இந்த மாதிரி வெள்ளை துணி வேணும். மா அதாவது சொரியா மா இருந்தால், லூஸாக இருந்தால் அப்படி பக்கெட் இல்லாமல் இருந்தால் நீங்கள் அப்படி மூட்டை மாதிரி கட்டி இப்படி துணி இருந்தால் அதில் பெரிய துணியாக இருக்கணும். அதுக்குள்ளே மாவை போட்டுட்டு மூட்டை மாதிரி கட்டிட்டு இட்டலி பானையில் கூட அவிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி புட்டுப்பானை புட்டுப்பானையில் வந்து நீத்துப்பட்டியில் வச்சு அவிக்கலாம். இது தமிழ் கடைகளில் வேண்டலாம். இது வந்து ஸ்ரீலங்காவில் இப்போ இப்படி மாவிக்கிறதுக்கண்டு இப்படி மூன்று மூளை நாலு மூளை போட்டு நீத்துப்பட்டி இப்போ விற்கிறாங்க. முந்தி இல்லை, முந்தி இப்படி தான் நீத்துப்பட்டி இருக்கும். இதில் வந்து புட்டா விற்கிறது, மா விற்கிறது முந்தி. இப்போ மா விற்கிறக்கண்டு இந்த மாதிரி செய்து விற்கிறாங்க. இதில் புட்டா விற்கிறது. எது மாவும் அவிக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் இதில் கூட மாவை நீங்கள் போட்டு நல்லா அடைஞ்சு அடைஞ்சு போட்டுட்டு நிறைய மாவை அவிக்கலாம். இதுக்குள்ளே உங்களுக்கு எது வசதியோ அதில் நீங்கள் அவிச்சு கொள்ளலாம். இப்போ நான் இதில் நான் அவிக்க போகிறேன். இப்போ தண்ணியெல்லாம் விட்டு வச்சுட்டேன். இந்த மாவை வந்து நான் இப்படி குத்த போகிறேன். இப்படி இடைக்கிட குத்திட்டு எல்லா பக்கமும், அப்போத்தான் உள்ளுக்குள்ளெல்லாம் எங்களுக்கு மா அவிஞ்சு வரும். இப்போ இதுக்குள்ளே வைப்போம். இப்போ மாவை இதில் வச்சுட்டேன். இப்போ நான் மூடியால் மூடுவேன். மூடிட்டு அடுப்பை போட போகிறேன். இது வந்து ஒரு மணத்தியாலம் அவிக்க போகிறேன். ஊரில் வந்து முந்தி விறகு அடுப்பு தானே, முந்தி கேஸ் அடுப்பு கரண்ட் அடுப்பெல்லாம் இல்லை. ஒரு மணத்தியாலம் நல்லா விறகு அடுப்பில் விறகு எரிச்சு எரிச்சு ஒரு மணத்தியாலம் அவிப்பார்கள். அவிச்சால் அது எல்லா வகையான சாப்பாடுகளுக்கும் பயன்படுத்தலாம். என்னென்ன சாப்பாடுன்றதையும் நான் சொல்லுறேன். அவிச்சு வச்சிட்டோம்னா இருக்கும் எங்களுக்கு. அப்போ கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அவிச்சு வைக்கலாம் இந்த மாதிரி கூட.
இது வந்து ஒரு மணித்தியாலம் நாங்கள் அவிய போடணும். ஏனென்றால் எல்லா வகையான சாப்பாடுகளுக்கும் பயன்படுத்துகிறதால இవి ஒரு மணித்தியாலம் அவிக்க போடுறேன். இந்த மாதிரி அவிக்கிற பானையால் இதுகள் எதுவும் இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி புட்டு பானை வாங்கி வச்சிங்கண்டா எங்களுக்கு அளவான மா கொஞ்சம் மா மாவிக்கணுமெண்டா இந்த மாதிரி நீத்து பட்டிக்கல ஒரு கிலோ அப்படி போட்டு அவிக்கலாம். மாவை நாங்கள் இதாக வாங்குறதா இருந்தாலும் இதுக்குள்ளேயே போட்டு அவிக்கலாம். இந்த மாதிரி கண்டா வேணுங்கோ. எனக்கு இது ஸ்ரீலங்காலேருந்து பக்கத்தில் இருக்கிறவர்கள் போகும்பொழுது கொண்டாந்து தந்தவை. இது நல்ல பிரியோசனமாக இருக்குது எனக்கு. இதுக்குள்ளேயும் நான் இடைக்கிட மாவிப்பேன். இன்றைக்கு நான் ரெண்டு கிலோ அவிக்கிறபடியாக இதுக்குள்ளே வச்சேன். நான் இதுக்குள்ளே ரெண்டு கிலோ கொள்ளாது. இப்போ வந்து ஒரு கிலோ மா அப்படி ஒன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ மட்டும் கொள்ளும். மாவை வந்து உடைச்சி போட்டு பேக்கெட் உடைச்சிட்டு மாவை இதில் அடைஞ்சு அடைஞ்சு வைக்க வைக்கிறதா இருந்தால் கூட அவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கண்டா வேணுங்க. நல்ல இது மா அவிக்கிறதுக்கு. இப்போ மா அவியட்டும். ஒரு மணித்தியாலம் வெயிட் பண்ணணும், அவிஞ்சு வரட்டும். மறந்துட்டேன், இப்படி ஒரு பேப்பர் ஒன்று மேலே போடணும். இல்லாட்டி ஆவி தண்ணி வந்து இதுக்கு மேலே விழுந்து இதெல்லாம் இந்த தண்ணி மாதிரி வந்துடும். அப்போ இதுக்கு ஒரு பேப்பர் வச்சோம்னா இது கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளும். இதை நாங்கள் <coughs> போட்டுட்டு அதுக்கு மேலே மூடி விடுவோம். இந்த மாதிரி மடித்து இதுக்கு மேலே வச்சோம்னா தண்ணி இதுக்கு மேலே விழும். அவிஞ்சிட்டது நான் அடுப்பை நிப்பாட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. உடலில் சூடாக இருக்கும் தானே, அப்போ அரிக்க இயலாது. இப்போ நான் ஒரு மாவு எடுத்து அரிக்க போகிறேன். மற்றது அப்படியே இருக்கட்டும். ஏனெண்டா நல்லா ஆறிச்சேண்டா கல்லாக இருக்கும். அப்போ எங்களுக்கு மாவாக உருத்தி எடுக்கிறது கஷ்டம். அப்போ அதனால் அது கொஞ்சம் சூடாக இருக்கும் பொழுது தான் நீங்கள் நாங்கள் மாவை அரிச்சு அரிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அது கல்லாகி வந்துடும். அப்போ ஒன்று அப்படியே அடுப்பில் இருக்கணும் சூடாக. இப்போ நான் இதை அரிக்க போகிறேன். இப்போ நான் பேக் பண்ணுற பேப்பரெல்லாம் இது அரிக்க போகிறேன். இப்போ இதுக்கெல்லாம் நான் அரிக்க போகிறேன். இப்படி ஒரு அரி அரி தட்டால் அரிக்கலாம். பாருங்க, மேலே பேப்பர் வச்சபடியாக பெருசாக இதில் அவ்வளோ ஊறையில், அல்லாட்டி ஊறி எல்லாம் தண்ணியாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இதை இந்த மாதிரி லூஸ் ஆக்கிட்டு இப்படி அடி ரெண்டு பக்கத்தாலையும் இப்படி அமர்த்த நல்ல இதாக வரும். இந்த மாதிரி தான் நீங்கள் மா வந்து அந்த லூஸாக வந்துடும், கட்டியாக இருக்காமல். அப்போ தான் எங்களுக்கு அரிக்க சுகம்.
எனக்கு இது மெல்லிய சூடாக இருக்கிறபடியாக நான் கையால் செய்கிறேன். இந்த மாதிரி உருத்தி கட்டியால் இப்படி உருத்தி உருத்தி இப்படி அரிக்கணும். நியூஸ் பேப்பரில் அரிக்கக்கூடாது, இந்த மாதிரி பேக் பண்ணுற பேப்பரில் அரிக்கலாம். ஊரில் தட்டுப்பட்டி எல்லாரும் சுலாகுக்குள்ளே அரிப்போம். இங்கே வந்து சுலாகு தட்டுப்பட்டி இல்லை, இருக்கிறவர்கள் அதில் வச்சு அரிக்கலாம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் அரிச்செடுப்போம். இப்போ ஒரு கிலோ மாவுன்ற கடைசி இது அரிக்கிறேன். மற்ற மா அங்கே இருக்குது அடுப்பில். இது நீங்கள் அல்லாட்டி நீங்கள் ஒரு மிக்சியிலையும் அரைக்கலாம். இப்படி உடைச்சி விட்டுட்டு குட்டி குட்டியாக மிக்சியில் போட்டு அரைச்சிங்கண்டா டக்குன்னு எங்களுக்கு ஈஸியாக அரை விட்டுடும். அப்படின்னு செய்யலாம். நான் வந்து கையால் அரைக்கிறேன், அரிக்கிறேன். இது வந்து மிகவும் சின்ன கண், இதால் அரைச்சால் எங்களுக்கு இடியப்பம் எல்லாத்துக்கும் புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மா வந்து இடியப்பத்துக்கு, மற்றது மோதத்துக்கு அவிக்கிறதுக்கெல்லாம், மோதம் அவிக்கிறதுக்கெல்லாம் ஒரு மணித்தேரம் அவிச்ச மாத்தான் நல்லது. இடியப்பத்துக்கும் அப்படித்தான். இடியப்பம் தோசைக்கு பாவிக்கலாம், புட்டு அவிக்கலாம், மற்ற பலகாரங்கள் சுடுறது கூட இந்த மா பாவிக்கலாம். முறுக்கு சுடலாம், மற்றது தட்டை வடை சுடலாம். இந்த மாதிரி வேறு தோசை, இந்த மாதிரி பலகாரங்கள் எல்லாத்துக்கும் இந்த மா பாவிக்கலாம். இது நாலு கிலோ அஞ்சு கிலோ வந்து அவிச்சு வச்சா ஒரு ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாமல் வச்சு பாவிக்கலாம், கெட்டு போகாது. தினமும் இடியப்பம், தோசை, புட்டு அப்படியே அவிச்சு நீங்கள் செய்து சாப்பிடலாம். இப்போ இது ரெண்டாவது பேக்கெட்டு. நான் அடுப்புலேயே மூடி வச்சபடியாக அப்படியே சூடாக இருக்குது. அப்போ மா வந்து கல் மாதிரி வரையில, ஆறினா தான் கல் மாதிரி வரும். இப்போ இப்போ எங்களுக்கு கொஞ்சம் உறுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி கல்லாகினா நாங்கள் இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கலாம் கல்லாக வந்தால். இப்போ எல்லாம் அரிச்சிட்டேன். இதில் கொஞ்சம் ஒட்டுப்பட்டு வரும், அது ஒன்றும் செய்யலை, அது அப்படியே தூக்கி எறிய வேண்டியதுதான். இனி இது வந்து நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் நாங்கள் ஒரு வாளிக்குள்ளேயோ என்னதுலையோ போட்டு வைக்கணும். போட்டு மூடி வைக்க மாட்டோம், எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பழுதாகாது. நாலஞ்சு கிலோ அப்படி அந்த மாதிரி அவிச்சு தான் எல்லோரும் வைக்கிறவைகள்.
இந்த மாதிரி நல்லா ஆற விடணும். ஆறின பிறகு தான் போடணும். இல்லாட்டி ஆறாம ஆறாமல் போட்டால் உங்களுக்கு பழுது ஆகிடும், சக்கு பிடிச்சிடும்மா. நல்லா ஆறின அப்புறம் நான் போட்டு வைக்க போகிறேன். இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், புட்டு, இடியப்பம், தோசை, மோதகம், தட்டை வடை, முறுக்கு, பலகாரங்கள் எல்லாத்துக்கும் இந்த மா பாவிக்கலாம். இப்படி அவிச்சு வச்சிட்டிங்கன்னா நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நான் ஆறின அப்புறம் தான் ஒரு இதுக்குள்ளே போட்டு வைக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.